புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனைத்தையும் படைத்து காத்து துடைத்து மீண்டும் மறு உருவாக்கி அருளுகின்ற அந்த ஒற்றை தெய்வம் அவரவர் விரும்பும் வகையில் வெவ்வேறு வடிவங்களில் திருக்காட்சி தருகிறார். எந்த ஒரு நாம ரூபமும் இல்லாத அந்த கடவுள் பல்வேறு திருநாமங்களால் போற்றி துதிக்கப்படுகிறார். ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் மட்டுமே தன்னை வணங்கும் பக்தர்கள் அதற்காக தங்களுக்குள் அடித்துக் கொள்வதை காண சகிக்காமல் அவர்களை திருத்துவதற்காக சில திருத்தலங்களில் வித்தியாசமான திருவிளையாடல்களையும் இறைவன் நிகழ்த்துகிறார். இதனைத்தான் அறியும் சிவனும் ஒன்று, அதனை அறியாதவன் வாயில் மண்ணு என்ற பழமொழியும் உணர்த்துகிறது. அந்த வகையில் சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றுகின்ற அபூர்வ திருத்தலங்களில் ஒன்றுதான் திருவாரூர் மாவட்டம் சிறுபுலியூர். தீவிர சிவபக்தரான வியாக்கிரபாத முனிவர் என்பவர் முக்தி பெறுவதற்காக பல்வேறு சிவாலயங்களை வணங்கி வழிபட்ட போது சிவபெருமான் ஆணைப்படி அந்த முனிவர் வணங்கிய பெருமாள் திருக்கோவில் இந்த திருத்தலத்தில்தான் அமைந்துள்ளது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான அந்த ஆலயத்தின் திருப்பெயர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில். வேறு எங்கும் காண இயலாத வகையில் மிகச் சிறிய வடிவில் பால சயனத்தில் பெருமாள் இங்கே சேவை சாதிக்கிறார். நாகதோஷங்களை நீக்குவதோடு புத்திர பாக்கியம் அருளும் திருத்தலமாகவும் இந்த திருக்கோவில் போற்றப்படுகிறது. இத்தகைய பெருமை வாய்ந்த சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகள் குறித்து இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
பாம்பு படுக்கையில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் என்றதும் ஸ்ரீரங்க ரங்கநாதர், திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபர் போன்ற மிகப்பெரிய பெருமாள் திருவுருவங்களே பலருக்கும் நினைவில் வரும். இவற்றிலிருந்து மாறுபட்டு பால சயனம் எனப்படும் மிக சிறிய வடிவில் பெருமாள் பள்ளி கொண்டு சேவை சாதிக்கும் திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டுமா?
அப்படியானால் நீங்கள் திருவாரூர் மாவட்டம் கொல்லுமாங்குடி அருகே உள்ள சிறுபுலியூருக்கு வருகை தர வேண்டும். இந்த திருத்தலத்தில்தான் திருமால் கிருபாசமுத்திர பெருமாள் என்ற திருப்பெயரோடு சிறிய வடிவிலான சயன கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். வழக்கத்திற்கு மாறாக இங்கே சிறிய வடிவிலான சயன கோலத்தில் பெருமாள் காட்சியளிப்பதற்கு என்ன காரணம்? இது குறித்து அறிய இந்த திருக்கோவிலின் ஸ்தல புராண கதையை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் அனந்தன் என்றும் ஆதிசேஷன் என்றும் அழைக்கப்படும் பாம்புக்கும் பறவை வடிவிலான கருடனுக்கும் தீரா பகை ஏற்பட்டதாம். அப்போது ஒருமுறை கருடனுக்கு பயந்து ஓடிய ஆதிசேஷன் பல்வேறு இடங்களிலும் அலைந்து திரிந்து கடைசியாக சிறுபுலியூர் என்று தற்போது அழைக்கப்படும் இந்த திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்ததாம். இங்கே உள்ள திருக்குளத்தின் கரையில் பெருமாளை நோக்கி நீண்ட காலம் தவம் இருந்ததாம். ஆதிசேஷனின் தவத்திற்கு இறங்கிய மகாவிஷ்ணு மாசி மாதம் வளர்பிறை ஏகாதேசி திருநாளன்று நேரில் திருக்காட்சி தந்தருளினாராம். அத்துடன் ஆதிசேஷனுக்கு அபயமளித்து தமது திருவணையாகவும் அந்த பாம்பை ஏற்றுக்கொண்டு அதன் மீது சயனித்தாராம். அதன் பிறகு வந்த கருடன் பல்வேறு இடங்களில் தான் தேடி அலைந்த பகைவனான ஆதிசேஷன் தற்போது பெருமாளின் படுக்கையாக இருக்கும் நிலையை பார்த்து ஒன்றும் செய்ய முடியாமல் திகைத்து நின்றதாம். அப்போது என்ன கருடா, சௌக்கியமா என்று ஆதிசேஷன் கேட்க, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியம்தான் என்று கருடன் பதில் சொன்னதாம். அதன் பிறகு கருடனும் தனது பகையை விட்டொழித்து கருடாழ்வாராக பெருமாளை சுமந்து செல்லும் பாக்கியத்தை பெற்றதாம். ஆதிசேஷனுக்கு முதன்முறையாக பெருமாள் அபயமளித்து ஏற்றுக்கொண்ட திருத்தலம் என்பதால் அதனை குறிக்கும் வகையில் இங்கே பால சயனத்தில் பெருமாள் சேவை சாதிப்பதாக ஸ்தல வரலாற்று தகவல் தெரிவிக்கிறது. அது சரி, இந்த திருத்தலத்திற்கு சிறுபுலியூர் என்று திருப்பெயர் எப்படி ஏற்பட்டது? அது பற்றி அறிய மற்றொரு ஸ்தல புராண கதையை இப்போது காண்போம். மத்தியந்தின முனிவர் என்ற தவசீலரின் புதல்வர் பால முனிவர். தீவிர சிவபக்தரான இவரது கைகளும் கால்களும் புலியின் கால்களைப் போன்ற வடிவில் இருந்ததால் இவருக்கு வியாக்கிரபாதர், அதாவது புலிக்கால் முனிவர் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. சிதம்பரம் நடராஜரை பல ஆண்டுகாலம் வழிபட்டு வந்த வியாக்கிரபாதர் தனக்கு முக்தி அளிக்குமாறு சிவபெருமானை வேண்டினார். அதனை அடுத்து சிவபெருமானின் உத்தரவுப்படி பல்வேறு திருத்தலங்களுக்கும் சென்று வழிபட்ட வியாக்கிரபாதர் அவரது கட்டளைப்படியே இறுதியில் சிறுபுலியூருக்கு வந்து கிருபா சமுத்திர பெருமாளையும் வழிபட்டாராம்.
சிறுபுலியூருக்கு வந்தபோது ஆதிசேஷன் வழிபட்ட கிருபாசமுத்திர பெருமாள் கோவிலை காண முடியாமல் வியாக்கிரபாதர் திகைத்தபோது கோவிலுக்கு எதிரே உள்ள நிலத்தில் லிங்க வடிவில் சிவபெருமான் தோன்றி பெருமாள் கோவிலுக்கு வழிகாட்டி அருளினாராம். பால முனிவர் எனப்படும் வியாக்கிரபாத முனிவர் வழிபட்டதால் இந்த திருத்தலத்திற்கு பால வியாக்கிராபுரம் என்ற திருநாமம் ஏற்பட்டதாம். அதுவே தூய தமிழில் சிறுபுலியூர் என்று அழைக்கப்படுவதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. இந்த விதம் சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் திருத்தலமாக சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் விளங்குகிறது.
புலி வடிவிலான கை கால்களை கொண்டிருந்த வியாக்கிரபாத முனிவர் சிவபெருமானை வணங்கி வழிபட்ட 9 திருத்தலங்கள் நவபுலியூர் என்று அழைக்கப்படுகின்றன. அவை பெரும்பற்ற புலியூர் எனப்படும் சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர் எனப்படும் கடலூர், எருக்கத்தம் புலியூர், ஓமாம் புலியூர், சிறுபுலியூர், அத்திப்புலியூர், தப்பலாம் புலியூர், பெரும்புலியூர் மற்றும் கானட்டம் புலியூர் ஆகியவை ஆகும். இவற்றுள் சிறுபுலியூர் மார்க்கவந்தீஸ்வரர் சிவாலயம் அருகே அமைந்திருக்கும் வைணவ திவ்ய தேசமான கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சிறிய இடைவேளைக்கு பின் நிகழ்ச்சி தொடரும். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களில் சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் 11வது திவ்ய தேசமாகும். இந்த திருக்கோவிலில் பாலசயனத்தில் சேவை சாதிக்கும் கிருபாசமுத்திர பெருமாள் எனப்படும் அருள் மாக்கடல் பெருமாளை போற்றி திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்கள் அடங்கிய பதிகம் ஒன்றை பாடி அருளியிருக்கிறார். அந்த பதிகத்தின் 9வது பாடலில் கருமாமுகில் உருவா, கனல் உருவா, புனல் உருவா, பெருமாள் வரை உருவா, பிற உருவா, நினதுருவா, திருமாமகள் மருவும் சிறு புலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடியே சரண் நாமே என்று பெருமாளை திருமங்கையாழ்வார் துதித்துள்ளார். கரிய நிறமுள்ள பெரிய மேகத்தை போன்ற உருவம் கொண்டவனே, தீயவர்களை அழிப்பதற்காக தீக்கனல் போன்ற கடுமையான தோற்றம் எடுப்பவனே, அதே நேரத்தில் சரணடைந்த பக்தர்களிடம் அன்பு காட்டுவதற்காக குளிர்ந்த நீரை போன்ற உருவம் எடுப்பவனே, புகழ் படைத்த பெரிய மலை போன்ற உருவம் கொண்டவனே, அவரவர் விரும்பும் வகையினில் பிற தெய்வங்களாகவும் உருவம் எடுப்பவனே, சங்கு சக்கரம் ஏந்தியபடி நினது இயல்பான தோற்றத்திலும் காட்சி கொடுப்பவனே, திருமாமகளாகிய லட்சுமி தேவியை நெஞ்சில் பொருத்தியிருக்கும் மகாவிஷ்ணுவே, சிறுபுலியூர் சலசயனம் என்று அழைக்கப்படும் திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் அருமா கடல் என்ற திருப்பெயரோடு துலங்குகின்ற எங்களது அமுதமே, உனது திருவடிகளையே நாங்கள் சரணடைந்தோம் என்று இந்த பாடலுக்கு பொருள். அந்த வகையில் அண்டிய அடியவர்களுக்கு பெருமாள் அன்பை பொழிந்து காத்தருளுகின்ற சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
நீர்வளம் மிகுந்த சிறுபுலியூர் திருத்தலத்தில் வயலுக்கு நடுவே பழமை வாய்ந்த மதில் சுவர்களுக்கு மத்தியில் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் தெற்கு புறத்தில் சுமார் 75 அடி உயரத்தில் 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் நம்மை கம்பீரமாக வரவேற்கிறது. கோவிலின் நுழைவாயில் அருகே சிறிய திருவடி எனப்படும் ஆஞ்சநேயரின் விக்கிரகம் அமைந்துள்ளது. அவரது அனுமதியோடு கோவிலுக்குள் நுழைந்தால் கொடிமரமும் பலிபீடமும் காட்சி தருகின்றன. அவற்றை தாண்டி சென்றால் பெருமாளின் வாகனமான பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வாரின் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. கருடன் சன்னதியை அடுத்து 3 நிலைகளுடன் சுமார் 25 அடி உயரம் கொண்டுள்ள சிறிய உள்கோபுரம் வழியாக மூலவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். மூலவர் சன்னதியில் நந்தியாவர்த்த விமானத்தின் கீழ் கருவறை அமைந்துள்ளது. கருவறைக்குள் தெற்கு நோக்கிய முகத்துடன் சிறிய பாம்பு படுக்கையில் சயன கோலத்தில் மூலவர் திருக்காட்சி தருகிறார். மூலவரின் திருநாபியில் உள்ள தாமரை பூவில் பிரம்மனும் மூலவரின் திருப்பாதங்களில் கண்வ முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் அமர்ந்திருக்கிறார்கள். கருணை கடலாக விளங்கும் மூலவர் தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு அமுதம் போல் விளங்குவதால் இவருக்கு அருள்மாக்கடல் அமுதன் என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. எப்போதும் நீர்வளம் நிரம்பியிருக்கும் தலத்தில் சயன கோலத்தில் எழுந்தருளி இருப்பதால் சலசயன பெருமாள் என்ற மற்றொரு திருநாமமும் மூலவருக்கு உண்டு. மூலவர் விக்கிரகத்திற்கு கீழே நின்ற திருக்கோலத்தில் உற்சவ மூர்த்தியான கிருபாசமுத்திர பெருமாள் சேவை சாதிக்கிறார். அவருக்கு இருபுறங்களில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் திருக்காட்சி தருகின்றனர். தன்னை நம்பி சரணடைந்த பக்தர்களை காப்பாற்றும் பெருமாள் என்பதால் சரணாகத ரட்சகர் என்றும் உற்சவருக்கு மற்றொரு திருநாமம் உண்டு.
மூலவர் கருவறையாகிய மூலஸ்தானத்தை அடுத்து திருவுண்ணாழி எனப்படும் முதல் பிரகாரம் அமைந்துள்ளது. இந்த பிரகாரத்தில் தசாவதாரம், அதாவது திருமாலின் 10 அவதாரங்களும் பல்வேறு வண்ண சித்திரங்களாக வரையப்பட்டுள்ளன. இதேபோல் 12 ஆழ்வார்களின் திருவுருவங்களும் வண்ணங்களால் தீட்டப்பட்டுள்ளன. இந்த முதல் பிரகாரத்தில் விஸ்வக்சேனர் சன்னதியும் உள்ளது. கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தின் வடபுறத்தில் தாயார் சன்னதி அமைந்துள்ளது. கிழக்கு முகம் கொண்ட இந்த சன்னதியின் கருவறைக்குள் அன்பே வடிவாக தாயார் சேவை சாதிக்கிறார். மகாலட்சுமியே இங்கு தாயாராக எழுந்தருளி இருப்பதால் அதனை குறிக்கும் வகையில் இவருக்கு திருமாமகள் என்று திருப்பெயர். மூலவருக்கு கீழே தாயாரின் உற்சவ மூர்த்தியும் எழுந்தருளியிருக்கிறார். கருணை மிகுந்தவர் என்பதை குறிக்கும் வகையில் இவருக்கு தயாநாயகி என்று திருநாமம். சிறுபுலியூர் கிருபா சமுத்திர பெருமாள் திருக்கோவிலில் மூலவர் கருவறையை சுற்றியுள்ள முதல் பிரகாரத்தின் மேற்கு புறத்தில் ராஜகோபாலர் சன்னதி அமைந்துள்ளது. அதனை அடுத்து பள்ளியறை உள்ளது. இந்த முதல் பிரகாரத்தின் கிழக்கு பகுதியில் வைகுண்ட ஏகாதசி திருநாளோடு தொடர்புடைய சொர்க்கவாசல் அமைந்துள்ளது.
108 வைணவ திவ்ய தேசங்களில் பெருமாள் தெற்கு நோக்கி சயன கோலத்தில் திருக்காட்சிகளிக்கும் திருத்தலங்கள் இரண்டே இரண்டுதான். அவற்றுள் அனந்த சயனத்தில் பெருமாள் மிக பிரம்மாண்டமான உருவில் திருக்காட்சிகளிக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோவில் முதலாவதாகும். இதனை அடுத்து பாலசயனத்தில் மிகச் சிறிய உருவில் பெருமாள் சயனக்கோல சேவை சாதிக்கும் திவ்ய தேசம்தான் சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில். இந்த திருத்தலத்தின் ஆன்மீக சிறப்புகளை கூறும் ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். வானில் மிக உயரத்தில் பறக்கும் வல்லமை படைத்த கழுகு பறவைகளின் தலைவனான கருடாழ்வார் சன்னதி பாதாளத்திலும், பாதாளத்திலே புற்றில் வசிக்கும் நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் சன்னதி மேடான பகுதியிலும் என வித்தியாசமான முறையில் அமைய பெற்றுள்ள சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
திருக்கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் மேற்கு பகுதியில் தனி சன்னதியில் சூடிக் கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் சேவை சாதிக்கிறார். இதே பிரகாரத்தில் பால அனுமார் சன்னதியும் அமைந்துள்ளது. ஆண்டாள் சன்னதிக்கு எதிரே கிழக்கு பகுதியில் சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட நாற்கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தின் அருகே 12 ஆழ்வார்களின் திருமேனிகள் திருக்காட்சி அளிக்கின்ற ஆழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. இதற்கு அருகே கோவில் மடப்பள்ளி உள்ளது. திருக்கோவிலின் ராஜகோபுரத்திற்கு வெளியே தென்கலை வைணவ சம்பிரதாய ஆசாரியமான மணவாள மாமுனிகளின் சன்னதி கட்டப்பட்டுள்ளது. சன்னதிக்குள் மணவாள மாமுனிகள் மூலவராகவும் உற்சவராகவும் சேவை சாதிக்கிறார். கிருபா சமுத்திர பெருமாள் திருக்கோவிலின் மேற்கு புறத்தில் திருவனந்த புஷ்கரணி என்ற திருக்குளம் அமைந்துள்ளது. வைணவர்களால் அனந்தாழ்வார் என்று அன்போடு அழைக்கப்படும் ஆதிசேஷன் தவமிருந்த குளக்கரை என்பதால் இதற்கு திருவனந்த புஷ்கரணி என்ற பெயர் ஏற்பட்டதாம். இந்த குளக்கரையில் அனந்தாழ்வாரின் சன்னதி அமைந்துள்ளது. இதேபோல் கோவிலின் கிழக்கு புறத்தில் மானச புஷ்கரணி என்ற மற்றொரு திருக்குளமும் உள்ளது. திருவனந்த புஷ்கரணியில் புனித நீராடிவிட்டு பெருமாளை வணங்கும் பக்தர்களுக்கு நாகதோஷங்கள் நீங்கும், திருமண தடைகள் விலகும் என்பது ஐதீகம். இதேபோல் பெருமாளையும் தாயாரையும் மனமுருகி வழிபட்டால் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவிலின் பிரம்மோற்சவம் எனப்படும் பெருந்திருவிழா ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் நடைபெறுகிறது. திருவாதிரை திருநட்சத்திர தினத்தன்று கொடியேற்றப்பட்டு 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பெருவிழாவின் போது தினம்தோறும் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் பவனி வருகிறார். விழாவின் கடைசி நாளான அஸ்த திருநட்சத்திர தினத்தன்று திருத்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். இந்த கோவிலின் முக்கிய திருவிழாவான அனந்தாழ்வாருக்கு பெருமாள் திருக்காட்சி அளிக்கும் வைபவம் ஆண்டுதோறும் மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தன்று உற்சாகமாக நடத்தப்படுகிறது. இதேபோல் ஐப்பசி மாதத்தில் மணவாள மாமுனிகள் உற்சவம் மக நட்சத்திர நாளில் தொடங்கி 10 நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் 20 நாட்களுக்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் வழியே பெருமாள் எழுந்தருள்வதை காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவில் மிக பழமை வாய்ந்ததாக திகழ்கின்ற போதிலும் இந்த ஆலயம் எப்போது யாரால் கட்டப்பட்டது என்பது தொடர்பான வரலாற்று தகவல்கள் கிடைக்கவில்லை. இருப்பினும் கடந்த 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமங்கை ஆழ்வாரால் இந்த திருக்கோவில் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளதால் அவரது காலத்துக்கு முன்பே இந்த திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது என்பது உறுதியாகிறது. தமிழக ஹிந்து அறநிலையத்துறையின் கீழ் இந்த ஆலயம் தற்போது நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. சைவ வைணவ ஒற்றுமைக்கு மற்றோர் அடையாளமாக கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல விருட்சம் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ மரமாக இருப்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். இந்த திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம், மார்கழி வைகுண்ட ஏகாதசி ஆகிய திருவிழாக்கள் தவிர வேறு சில விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அவற்றுள் சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பு, ஆடி மாதம் பூர நட்சத்திர நாளில் வரும் ஆண்டாள் திருவீதி உலா, ஆவணி மாதத்தில் நடைபெறும் உரியடி உற்சவம், புரட்டாசியில் தாயார் சன்னதியில் நடைபெறும் நவராத்திரி விழா, திரு கார்த்திகை மற்றும் பங்குனி உத்திரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. கிருபாசமுத்திர பெருமாள் திருக்கோவிலின் மகா சம்ப்ரோக்ஷணம் எனப்படும் திருக்குடமுழக்கு விழா கடந்த 2012ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் கொள்ளுமாங்குடியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் சிறுபுலியூர் அமைந்துள்ளது. அங்கு சென்று கிருபாசமுத்திர பெருமாளையும் தயாநாயகி தாயாரையும் வழிபட்டால் இறை அருளால் நன்மைகள் நமக்கு பொங்கி வழியும் என்பது உறுதி. அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.